Welcome to தாஸ்ஆட்டோகன்சல்டிங். உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பேக்கோலோடர் Caterpillar வண்டி விற்பனைக்கு இருந்த வீடியோவில் போட சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காகவே இன்றைக்கு ஒரு வண்டி விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வண்டியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா backhoe loader Caterpillar 424 B2 Kirloskar engine வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2020 டிசம்பர் மாதம் வண்டிங்க. இந்த வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்கிற வண்டி தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓனர்கிட்ட இருக்குது. வாங்குறவங்க செகண்ட் ஓனராக வருவீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2900 மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு ரோட் டாக்ஸ் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 12 மாதம் கரண்ட்டில் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 2036 வரைக்கும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு இன்ஜின் ஆயில் சர்வீஸ் இப்போ தாங்க முடிஞ்சிருக்கு. இந்த வண்டி தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டிங்க. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 13. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பெரிய டயர் 50% இருக்குதுங்க, அது ஒரிஜினல் டயருங்க. சின்ன டயர் 50% இருக்குதுங்க, அது ஒரிஜினல் டயர் தாங்க. இந்த வண்டியில் வெல்டிங் கிராக் எங்கேயுமே இருக்காதுங்க. இந்த வண்டியில் பெயிண்ட் டச்சப் கூட எந்த இடத்துலையும் இருக்காதுங்க. இந்த வண்டிக்கு பின்புஷ் ஆயில் சர்வீஸ் எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டாங்க. இந்த வண்டியோட ரேடியேட்டர் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் இன்னும் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக தரேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வண்டியோட மீடியேட்டர் ஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு வண்டியை பற்றி தெளிவாக சொல்லுவாங்க. நீங்கள் நேரில் சென்று வண்டியை ஓட்டி பார்த்து தரவாக செக்கப் செய்த பிறகு நீங்கள் விலை பேசிக்கொள்ளலாம். இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 22 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபைனல் விலை கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்து அனுசரித்து தருவோன்னு சொல்லியிருக்காங்க. எங்களோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களோட வீடியோ பார்த்து கொண்டே இருங்கள். நன்றி.